ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டியது செய்யக்கூடாது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு எப்படி வழிபடணும், எப்படி விரதம் இருக்கணும், கோயிலுக்கு போனால் எப்படி வழிபாடு பண்ணணும், வீட்டில் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு பதிவில் விரிவாக கொடுத்துருக்குறேன். ஆனாலும் நிறைய பேருக்கு செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத எளிமையாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. முதல்ல என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு இரவில் தூங்கக்கூடாது. அந்த நாள் முழுவதும் பகல் இரவு, அடுத்த நாள் பகல், அதாவது மார்ச் எட்டாம் தேதி சிவராத்திரி வருது. மார்ச் எட்டாம் தேதி காலையிலேருந்து ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரைக்கும் தூங்கக்கூடாது. அடுத்து சிவராத்திரி அன்னைக்கு உபவாசமாக இருக்கணும், எதுவுமே சாப்பிடக்கூடாது, பட்னி விரதம் கட்டாயம் இருக்கணும். எட்டாம் தேதி காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பதாம் தேதி காலையில் ஆறு மணி வரைக்கும் உபவாசமாக இருக்கணும். தண்ணி மட்டும் நிறைய குடிக்கலாம். தண்ணி குடிக்கிறதால எந்த தப்பும் கிடையாது. மூணாவது, சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக டிவியில் தேவையில்லாத காட்சிகளை பார்க்கக்கூடாது. கண்ணு முழிக்கிறத கஷ்டப்பட்டு கண்ணு முழிக்கக்கூடாது. நாம் இறை சிந்தனைகளோடையும் இறை நாமத்தை சொல்லிக்கிட்டே தான் கண்ணு முழிக்கணுமே தவிர பொழுதுபோக்காக கண்ணு முழிக்கக்கூடாது. அடுத்து செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருந்தாலும் மிக முக்கியமாக செய்ய வேண்டியது அப்படின்னு ஒரு நாலு விஷயத்த நான் சொல்கிறேன். முதல்ல சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு நாம் அபிஷேகம் பண்ணணும். பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போய் அபிஷேக பொருட்கள் வாங்கி தரலாம். அடுத்தது ஒரு வில்வ இலையாவது அன்னைக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணணும். வில்வ இலை கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லை வீட்டில் லிங்கம் இருந்தால் லிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இல்லைன்னா சிவபெருமானுடைய திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்துக்கும் அர்ச்சனை பண்ணலாம். நீங்கள் வீட்டில் பண்ணுறதா இருந்தால் இரவு பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே காலுக்குள்ளே அம்பிகை செய்த அந்த மூன்றாம் காலத்தில் வில்வார்ச்சனை பண்ணுங்க, நல்ல பலனை கிடைக்கும். அடுத்து மூன்றாவது, சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்குரிய நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். எட்டாம் தேதி காலையிலேருந்து ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரைக்கும் சிவ சிவாய நமக, ஓம் நமச்சிவாய அப்படின்னு இதில் ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் எது உங்களுக்கு தெரியுமோ அதை படிக்கலாம். அடுத்து நாலாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், இதை எல்லாருமே செய்யலாம். லிங்கோத்பவ காலம். இந்த சிவராத்திரி காலத்திலேயே ரொம்ப முக்கியமான காலம் அப்படின்னா மூன்றாம் காலத்தில் வரக்கூடிய லிங்கோத்பவ காலம். நள்ளிரவு பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரத்தில் கட்டாயம் தியானம் பண்ணணும். இந்த நாலு விஷயத்தையும் யார் ஒருத்தர் கண்டிப்பாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.
உள்ளன்போடு ஆத்மார்த்தமாக சிவபெருமானை தவிர வேற எதையுமே வேண்டாது, உன்னுடைய அன்புக்கு நான் பாத்திரமாகணும், உனக்கு விருப்பமான விஷயங்களை நான் செய்கிறேன், என்னுடைய தூய்மையான அன்பை நீ ஏற்றுக்க அப்படின்னு சொல்லி உண்மையாக பக்தியாக யார் ஒருத்தர் இந்த சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்காங்களோ நிச்சயமாக அவங்க சிவபெருமானுக்கு பிடித்தமானவராக இருப்பாங்க. சிவபெருமான் விரும்பக்கூடிய அடியாராக நாம் இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இந்த வாய்ப்பை தவற விடாமல் இந்த சிவராத்திரியை எல்லோரும் இந்த முறையில் கொண்டாடி சிவபெருமானுடைய பேரன்புக்கு பாத்திரமாகும்படி உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு மகிழ்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.